வளர்ந்த இந்தியாவுக்கான வரைவை பட்ஜெட்டில் மத்திய அரசு தாக்கல் செய்துள்ளதாக நிதி ஆயோக் உறுப்பினர் டாக்டர் அரவிந்த் விர்மானி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய இடைக்கால பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று தாக்கல் செய்தார். இது தொடர்பாக நிதி ஆயோக் உறுப்பினர் டாக்டர் அரவிந்த் விர்மானி செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் பட்ஜெட்டில் வளர்ந்த இந்தியாவுக்கான வரைவை அரசாங்கம் முன்வைத்துள்ளது என்றார். சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ் மற்றும் சப்கா பிரயாஸ் என்ற மந்திரத்தின் கீழ் அரசாங்கம் அனைவரையும் உள்ளடக்கிய பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளது என்றும் அவர் கூறினார். கடந்த பல ஆண்டுகளாக மூலதன செலவினங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இது வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதுடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சிக்கும் உதவும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விவசாயத்துறையில் பயிர் உற்பத்தியை மேம்படுத்த உற்பத்திக்கு பிறகும் விவசாயத்துறையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என ஆயோக் உறுப்பினர் பேராசிரியர் ரமேஷ் சந்த் தெரிவித்துள்ளார். சந்தை, உணவு பதப்படுத்துதல் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் ஏற்கனவே விவசாயம் சார்ந்த கொள்கைகளில் இந்த அம்சங்களை சேர்த்துள்ளதாகவும் அவர் கூறினார். விவசாயத்துறையில் தனியார் துறையின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்றும் நிதியமைச்சர் தனது உரையில் இதனை குறிப்பிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.